ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது சென்னை ராமாபுரத்தில் எழுந்தருளிக்கும் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியின் மீதில் ஒரு பதிகம். பாருங்க அப்படி இருக்குன்னு. மருதிடை போகி மல்லரை கொன்று ஒக்கல் கிட்டிட்டு, ஆடல் நல்மா உடைத்து ஆயர் நிறைக்கு என்று இடர் தீர்ப்பான், கூடிய மாமழை காத்த கூத்தன் என வருகின்றான், சேடுயர் பூம்பொழில் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. அர்த்தமாக நினைக்கிறவங்களுக்கு, மருதிடை போகி இணைந்த இரண்டு மருத மரங்களுக்கு இடையே போகி அவைகளை சாய்த்து மல்லர்களை அழித்து, ஒக்கல் இட்டிட்டு அப்படின்னா ஜெயகோஷம் செய்தான். ஆடல் நல் மாவுடைத்து குதிரையாக வந்த கேசி என்கிற அரக்கனை அழித்தான். ஆயர் நிறைக்கு என்று இடர் தீர்ப்பான், கூடிய மாமழை காத்த அது ஆயர்களுக்கு அவர் ஆனிரைகளுக்கும் தீங்கு வரக்கூடாது என்று மழையை காத்த கூத்தன்கென வருகின்றான், சேடுயர் பூம்பொழில் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. அர்த்தமாக நினைக்கிறேன். வாட மருதிடை போகி மல்லரை கொன்று ஒக்கல் கிட்டிட்டு, ஆடல் நல் மாவுடைத்து ஆயர் ஆனிரைக்கு என்று இடர் தீர்ப்பான், கூடிய மாமழை காத்த கூத்தன் என வருகின்றான், சேடுயர் பூம்பொழில் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. அடுத்த பாசுரம். பேய்மகள் கொங்கை நஞ்சுண்ட பிள்ளை பரிசு இது என்னால், மாநில மாமகள் மாதர் கேள்வன் இவன் என்றும், வண்டுன் பூமகள் நாயகன் என்னும் புலங்கெழு கோவியர் பாடி தேமலர் தூவ வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. பேய்மகள் கொண்ட பூதனையினுடைய முலையை உண்ட இந்த பிள்ளையினுடைய பரிசு, அவனுடைய தன்மை என்ன என்றால், அப்படி பரிசுன்னா அவனுடைய நேச்சர். மாநில மாமகள் மாதர் கேள்வன், பூமி பிராட்டியினுடைய கேள்வன் இவன் என்னும், வண்டு முன் பூமகள் நாயகன் என்னும் மலர்மங்கையான லக்ஷ்மி பிராட்டியினுடைய நாயகன் என்றும் புலங்கெழு கோவியர் பாடி, புலங்கெழு அழகான நம்முடைய புலன்களை கவர்கின்ற அழகுடைய அந்த கோபியர்கள் பாடி தேமலர் தூவ வருவான். அவர்கள் மலர் தூவுகின்றார்கள். அப்படி ஒருவன் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பேய்மகள் கொங்கை நஞ்சுண்ட பிள்ளை பரிசு இது என்றால், மாநில மாமகள் மாதர் கேள்வன் இவன் என்றும் வண்டு உண் பூமகள் நாயகன் என்றும் புலங்கெழு கோவியர் பாடி தேமலர் தூவ வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. பண்டு இவன் வெண்ணெய் உண்டான் என்று ஆட்சியர் கூடி இழிப்ப, எண்திசையோறும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு, அண்டரும் வானத்தவரும் ஆயிர நாமங்களோடு திண்டிரல் பாட வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. பண்டு முன்னொருகால் கிருஷ்ணாவதாரத்தின் போது இவன் வெண்ணெய் உண்டான் என்று ஆட்சியர்கள் அவனை பழித்தார்கள், இழித்தார்கள். எண் திசையோறும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு, இந்த அர்த்தமார்த்தங்களை மருத மரத்தின் நடுவே போனான். அண்டரும் பூமியில் உள்ளோரும் வானத்தவரும் தேவரும் ஞானத்தவரும் ஆகிற நாமங்களோடு திண்டிரல் பாட வருவான். அவருடைய பெருமைகளை அவர்கள் ஆயிரம் திருநாமங்கள் சொல்லி பாடும்படியாக வருவான். சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. பண்டு இவன் வெண்ணெய் உண்டான் என்று ஆட்சியர் கூடி இழிப்ப, எண் திசையோறும் வணங்க இணை மருதூடு நடந்திட்டு, அண்டரும் வானத்தவரும் ஆயிர நாமங்களோடு திண்டிரல் பாட வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. வளைக்கை நெடுங்கண்மட ஆட்சியர் அஞ்சி அழைப்ப, தழைத்தமிழ்த்தாமரை பொய்கை தன் தடம்புக்கு அண்டர் காண, முளைத்த எயிற்று அழல் நாகத்து உச்சியில் நின்று அதுவாட, திளைத்து அமர் செய்து வருவான் சென்னை ராமாபுரத்தில் புல்டானே. வளையணிந்த கண்கள், நீண்ட கண்களுடைய ஆட்சியர்கள், ஏ கண்ணா அந்த பொய்கைக்கு போகாதே, காளியன் பொய்கை சொல்கிறார், அப்படி அழைக்கிறார்கள். தலைத்தவிழ் தாமரை பொய்கை, அதான் அந்த காளியன் பொய்கையில் காளியன் மடுக்குள் தண்டடம் பூக்கு அண்டர்கான உலகத்தவர்கள் காணும்படியாக முளைத்த எயிற்று அழல் நாகத்து பற்களை உடைய அனலை கக்குகின்ற அந்த காளிய நாகத்தின் உச்சியில் நின்று அது வாட திளைத்து அமர் செய்து வருவான். திளைத்து சண்டை போடுவான்னு அர்த்தம், அமர்னா சண்டை. சென்னை ராமாபுரத்தில் புல்டானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். வளைக்கை நெடுங்கண் மடாட்சியர் அஞ்சி அழைப்ப திளைத்தமிழ் தாமரை பொய்கை தண்டடம்புக்கு அண்டர் காண முளைத்த எயிற்று அழல் நாகத்து உச்சியில் நின்று அது வாட திளைத்து அமர் செய்து வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்டானே. பருவக் கருமுகில் ஒத்து முட்டுடை மாகடல் ஒத்து அறிவித்திரள் திகழ்கின்ற ஆயிரம் பொன்மலை ஒத்து உருவக்கருங்குழல் ஆட்சி திறத்தின் மால்விடை செற்று தெருவில் திளைத்து வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்டானே. அவன் எப்படி இருக்கான்? கருமுகில் போல இருக்கிறான். பருவக்கருமுகில் மழைக்கால மேகம் போல இருக்கிறான். மட்டுடை அப்படின்னா கரையுடைய கடல் மாகடல் ஒத்து பெரிய கடல் போன்றிருக்கிறான். அருவித்திரள் திகழ்கின்ற ஆயிரம் பொன்மலை ஒத்து, இந்த ஆயிரத்தை முன்னாடி போட்டிருக்கோங்க. ஆயிரம் அருவித்திரள் திகழ்கின்ற ஆயிரக்கணக்கில் அருவிகள் இருக்கின்ற பொன்மலை ஒத்து அப்படி இருக்கான். அவனுடைய தோற்றம் இப்படி இருக்கிறது. உருவக்கருங்குழல் ஆட்சி திறத்தின் நப்பின்னை பிராட்டிக்காக விடை சற்று ஏழு எருதுகளை அடர்த்தான் அவன் தெருவில் திளைத்து வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்டானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பருவக்கருமுகில் ஒத்து முட்டுடை மாகடல் ஒத்து அருவித்திரள் திகழ்கின்ற ஆயிரம் பொன்மலை ஒத்து உருவக்கருங்குழல் ஆட்சி திறத்தின் மால்விடை செற்று தெருவில் திளைத்து வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. அடுத்த பாசுரம் பாருங்க. எய்யச் சிதைந்தது இலங்கை மலங்க பருமழை பருவ மழை காப்பான் வருமழை காப்பான், உய்ய பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்று ஏத்தி வையத்தேவரும் வணங்க அணங்கெழு மாமலை போலே தெய்வப்புள் ஏறி வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. அவன் அம்பு எய்ய இலங்கை சிதைந்தது, அதான் அர்த்தம். எய்யச் சிதைந்தது இலங்கை மலங்க வருமழை காப்பான், ஆனிரைகள் மலங்க அவர்கள் கலங்கும்படியாக மழை வந்தது, அதிலிருந்து காப்பான். அப்புறம் உய்ய பருவரை தாங்கி அந்த ஆனிரைகள் உஜ்ஜீவிக்கும்படியாக கோவர்ணகிரியை தாங்கினான் என ஏத்தி இவ்வாறாக அவனை புகழ்ந்து வையத்தேவரும் வணங்க. வையத்தேவர்னா பூமியில் உள்ள நல்லவர்கள், பெருமாளை சேவிக்கிறவாள் எல்லாமே தேவர்கள் தான். பூமி வையம்னா பூமியில் இருக்கிற நல்லவர்களெல்லாம் வணங்க அணங்கெழு மாமலை போலே, அணங்கெழு மாமலை பிரகாசிக்கின்ற ஒரு பெரிய மலை போல தெய்வப்புள் ஏறி வருவான், கருடனில் ஏறி வருவான். சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். ஈயச் சிதைந்தது இலங்கை மலங்க வருமழை காப்பான், உய்ய பருவரை தாங்கி ஆனிரை காத்தான் என்று ஏத்தி வையத்தேவரும் வணங்க அணங்கெழு மாமலை போலே தெய்வப்புள் ஏறி வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. ஆவர் இவை செய்து அறிவார் அஞ்சன மாமலை போல மேவி சினத்து அடல் வேழம் வீழ முனிந்து அழகாய காவி மலர் நெடுங்கண்ணார் கைதொழ வீதி வருவான் தேவர் வணங்கு தன் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. ஆவர் இவர் செய்து அறியா, இந்த மாதிரியான லீலைகளை வேறு யார் செய்வார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அஞ்சன மாமலை போல், அஞ்சனம்னா மை போன்ற பெரிய மலை, கருமையான பெரிய மலை போன்று வந்த வேவு சினத்து கோபத்துடன் வந்த அடல் வேழம் குவலையா பீடத்தை வீழ முனிந்து அது அழியும்படியாக அதனோடு சண்டையிட்டு அழகாய காவி மலர் நெடுங்கண்ணார், அழகான நீளமான பெரிய கண்களை உடைய பெண்கள் கைதொழ வீதி வருவான் தேவர் வணங்கு தன் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. குளிர்ச்சியான சென்னையில் இருக்கிற ராமாபுரத்தில் இருக்கிறான் இவன் அப்படின்னு சொல்கிறான். படிக்கலாமா? ஆவர் இவை செய்து அறிவார் அஞ்சன மாமலை போலே மேவு சினத்து அடல் வேழம் வீழ முனிந்து அழகாய காவிமலர் நெடுங்கண்ணார்கை தொழ வீதி வருவான் தேவர் வணங்கு தன் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. பொங்கி அமரில் பொருகால் பொன்பயரோனை வெறுவ அங்கு அவன் ஆகம் அளைந்திட்ட ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் சிங்க உருவில் வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. சமரில் அமரில் இருந்தால் சரியாக இருக்கும். சண்டையில் வந்த அந்த பொன்பயரோனை இரணியனை பெறுவ அவன் பயப்படும்படியாக அங்கு அவன் ஆகம் அளைந்திட்ட அவனுடைய மார்பை பிளந்து அதில் அலைந்தான் கையால். ஆயிரந்தோள் எழுந்தாட அர்த்தமானது. பைங்கண் இரண்டு எரிகான்ற பெரிய கண்கள் இரண்டும் எரிகான்ற நெருப்பை கக்கும்படியாக நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் பெரிய பல்லு அப்புறம் ரொம்ப ஆழமான வாய் பெரிய எயிற்றோடு வேழ்வாய் சிங்க உருவில் வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. படிக்கலாம். பொங்கி அமரில் புருகால் பொன்பயரோனை வெறுவ அங்கு அவன் ஆகம் அளைந்திட்ட ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எடிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் சிங்க உருவில் வருவான் சென்னை ராமாபுரத்தில் உள்ளானே. கருமுகில் போல்வதோர் மேனி கையன ஆழியும் சங்கம் பெருவிரல் வானவர் சூழ ஏழ் உலகும் தொழுது ஏத்த ஒருமகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்றை திருமகள் அமிர்தவல்லியோடும் வருவான் ராமாபுரத்தில் உள்ளானே. அர்த்தமாக நினைக்கிறேன். பெருமானுடைய திருமேனி மேகத்தை போன்றிருக்கிறது. கையில் ஆழியும் சங்கும் சக்கரமும் சங்கும் இருக்குது. பெருவிரல் வானவர் சூழ தேவர்கள் சூழ ஏழுலகும் தொழுதேத்த அர்த்தமானது. ஒரு மகள் ஆயர் மடந்தை ஒரு பிராட்டி நப்பின்னை ஒருத்தி நிலமகள் இன்னொருத்தி பூமி பிராட்டி மற்றை திருமகள் அமிர்தவல்லியோடும் அமிர்தவல்லி இன்னொரு நாச்சியார் இவர்களோடும் வருவான் ராமாபுரத்தில் உள்ளானே. படிக்கலாம் நினைக்கிறேன். கருமுகில் போல்வதோர் மேனி கையன ஆழியும் சங்கம் பெருவிரல் வானவர் சூழ ஏழுலகும் தொழுது ஏத்த, ஒருமகள் ஆயர் மடந்தை ஒருத்தி நிலமகள் மற்றை திருமகள் அமிர்தவல்லியோடும் வருவான் ராமாபுரத்தில் உள்ளானே. தேனமர் பூம்பொழில் சென்னை ராமாபுரம் அமர்ந்த வானவர் தங்கள் பிரானை மங்கையர்கோன் மறுவார் ஊனமர் வேல் கலிகன் நிதாசன் ஒந்தமிழ் ஒன்பதோடு ஒன்றும் தான் இவை கற்று வல்லார் மேல் சாரா தீவினை தானே. அர்த்தமாக தேனமர் பூம்பொழில் சென்னை ராமாபுரம் அமர்ந்த தேன் இருக்கிற சோலைகள் சூழ்ந்த ராமாபுரம் புரிஞ்சுக்கணும். வானவர் தங்கள் பிரானை ஆயிடுது. மங்கையர்கோன் திருமங்கை ஆழ்வார் மறுவார் ஊனவர் மறுவர் மறுவார்னா எதிரிகளுடைய ஊனவர் அவருடைய காயம் இருந்தால் அந்த ரத்தமெல்லாம் இருக்கிற வேல் வேல் கலிகன் நிதாசன் அந்த திருமங்கையாழ்வாருடைய தாசனான அடியேன் எழுதிய ஒன்றமிழ் ஒன்பதோடு ஒன்றும் இந்த 10 பாசுரங்களையும் தான் இவை கற்று வல்லார் மேல் சாரா தீவினை தானே. அர்த்தமாக நினைக்கிறேன், படிக்கலாம். தேனமர் பூம்பொழில் சென்னை ராமாபுரம் அமர்ந்த வானவர் தங்கள் பிரானை மங்கையர்கோன் மறுவார் ஊனமர் வேல் கலிகன் நிதாசன் ஒந்தமிழ் ஒன்பதோடு ஒன்றும் தான் இவை கற்று வல்லார் மேல் சாரா தீவினை தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.